பலவீனன் சுகவீனன் வந்தேனையா, பலனீந்து சுகமாக்கி அனுப்பும் ஐயா. பலவீனன் சுகவீனன் வந்தேனையா, பலனீந்து சுகமாக்கி அனுப்பும் ஐயா. உத்தமமாய் வாழ பலன் வேண்டுமே, உந்தன் வழி நடக்க பலன் தாருமே. உத்தமமாய் வாழ பலன் வேண்டுமே, உந்தன் வழி நடக்க பலன் தாருமே. முழங்காலை முடக்க பலன் வேண்டுமே, முன்னேறி செல்ல பலன் தாருமே. முன்னேறி செல்ல பலன் தாருமே. பலவீனன் சுகவீனன் வந்தேனையா, பலனீந்து சுகமாக்கி அனுப்பும் ஐயா. பலவீனன் சுகவீனன் வந்தேனையா, பலனீந்து சுகமாக்கி அனுப்பும் ஐயா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் பலன் தருகிறவர், அவர் சுகம் தருகிறவர், நம்முடைய பலவீனங்களை நீக்கி நிறைவை தருகிற ஆண்டவர். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கும் பொழுது, உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். என்னை பலமுள்ளவனாய் நான் காண்பிக்கும் பொழுது ஆண்டவருடைய பலனை நான் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11, 12, 13, 14 ஆகிய 4 வசனங்களிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். ஹானரபுள் டிஸ்பைஸ்டு. தமஸ்கு வீதியிலே பவுலடியார் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பாக சுயபலனுடையவராய் காணப்பட்டார். அவரை போல பலசாலி, ஞானவான், ஐஸ்வர்யவான், இப்படி உலகத்தின் மனிதர்களுடைய கண்ணோட்டத்தில் அவரை போல பெஸ்டான ஆள் யாரும் கிடையாது. ஆனால் எப்பொழுது தமஸ்கு வீதியிலே இயேசு கிறிஸ்துவை சந்தித்தாரோ அப்பொழுது அவருக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம். இந்த மாற்றம் நிகழாமல் ஆண்டவருடைய பணியை நாம் செய்வோம் என்றால் அது முழுமையை அடையாத ஒரு பணியாக இருக்கும். ஏனென்றால் 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திலே ஒரு மினிஸ்டர், ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறோம். த ஃபெய்த்ஃபுல்னஸ், ஹம்பிள்னஸ், உண்மையுள்ளவர்களாக இருக்கணும்.
பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும். எல்லாமே எனக்கு தான், என்னுடைய கரத்தில் தான் இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு அந்த அதிகாரத்தில் நான் வார்த்தைகளை பேசினேன்னா அது அந்த கூரையை விட்டு வெளியே போகாது, ஒருத்தர் மனசுக்குள்ளேயும் உள்ளே நுழையாது, சும்மா கேட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அதனால் ஒரு உண்மையாய் பணி செய்கிறவர்கள் முதலாவது உண்மையுள்ளவர்களாக இருக்கணும், ரெண்டாவது தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும். பவுலடியாரை போல தன்னுடைய முன்னிலைமையை விட்டு பின்னிலைமையிலே தாழ்த்தினது வேறு யாருமே இல்லைன்னு சொல்லலாம், இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக. வாசிக்கிறேன் கேளுங்கள். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11ஆவது வசனம். இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். யார்? ஒரு கப்பலே வச்சுருந்தான்னு சொல்கிறாங்க அவரை குறித்து சொல்லும் பொழுது. அப்படிப்பட்டவர் சொல்கிறாரு, ஊழிய பாதையில் வந்த உடனே நாங்கள் ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியலை, ஒழுங்காக ட்ரெஸ்ஸு கூட எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அநேக நேரங்களில் எங்களுக்கு ஊழியத்தை செய்யும் பொழுது குட்டுறாங்க, தங்க கூட இடமில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார்ல, தங்க தலை சாய்க்க மனுஷகுமாரனுக்கு இடமில்லைங்கிறார்ல, அது மாதிரி தான் எங்கள் கைகளினால் வேலை செய்து பாடுபடுகிறோம். கிரேக்கர்களை பொறுத்தவரையில் லேபர்ஸை ஒரு சாதாரண ஒரு தரக்குறைவாக மதிப்பாங்க. ஆனால் தன்னை ஒரு வேலைக்காரனாக இங்கு வெளிப்படுத்துகிற பவுலடியாரை பார்க்கிறோம், தாழ்த்துகிற பவுலடியாரை பார்க்கிறோம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்படுகிறோம், ஆனாலும் பிறரை ஆசீர்வதிக்கிறோம். துன்பப்படுகிறோம், ஆனாலும் சகிக்கிறோம். தூசிக்கப்படுகிறோம், ஆனால் தூசிக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கையும் போலானோம். உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு நான் இவைகளை எழுதவில்லை, நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். இன்றைக்கு நாகரிகம் வளர்ந்த சமுதாயத்தில் பணிவிடைக்காரர்கள், ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்களும் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டாங்க. ப்ராஸ்பரிட்டி காஸ்பலுக்கு போயிட்டாங்க. இதை படிக்கிறவங்க ப்ராஸ்பரிட்டி காஸ்பலை பற்றி பேச மாட்டாங்க. பவுலடியாரை விட நம்ம சிறந்த ஊழியக்காரரா, இல்லை சிறந்த பணியை செஞ்சிட்டோமா, இல்லை உயர்நிலையில் இருந்திருக்கோமா? இல்லை. அப்போ என்னை உயர்த்துவதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லி ஒரு பணிவிடைக்காரன், ஆண்டவருடைய பணிவிடைக்காரன் தன்னை தாழ்த்தும் பொழுதுதான் அங்கு ஆண்டவர் மகிமைப்படுவார். மனிதர்கள் பார்க்கின்ற பார்வையிலே அதற்கு அடிப்படையில் பணி செய்கிறவர்கள் ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்கள் அல்ல.
என்னை தாழ்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்கள் தான் உண்மையான பணிவிடைக்காரர்கள். அப்படி பணிவிடைக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் ஆரம்ப நாட்களில் இருந்த அந்த பணிவும் தாழ்மையும் உண்மையும் இன்றைக்கு வளர்ந்து விட்ட எனக்கு இல்லை, சர்வீஸ் அதிகமாகிடுச்சு, பல பல வருஷம் எனக்கு இதில் ஆண்டவருடைய பணிவிடைக்காரன் இருக்கிறேன்னு சொல்கிற எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் எப்படி ஆரம்ப கால அர்ப்பணிப்பு மாறாமல் இருக்கிறது என்பதை அளவிட்டு பார்க்கணும். எளிதாக பிறரை குற்றம் சொல்லிடலாம். ஆனால் அந்த குற்றம் சொல்லும் பொழுது மற்ற விரல்கள் எல்லாம் என்னை நோக்கி இருக்கிறது என்பதை மறந்து போயிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன வேணாலும் பேசலாம்னு நினச்சி நம்ம பேசக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்தில் மிக அடக்கத்தோடு உண்மையோடு, நான் பரிசுத்தம் இல்லாமல் பரிசுத்தத்தை பற்றி பேசுகிறதுல எப்படி பயன் இருக்கும்? என்னை தாழ்த்தாமல் தாழ்த்துற ஆண்டவர்னு சொல்லிடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கும்? பவுலடியார் தான் நமக்கு முன்மாதிரி. இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக பவுலடியார் தன்னை தாழ்த்துகிற ஒரு மனிதராக பார்க்கிறோம். அந்த பாதையிலே கொரிந்து சபையில் பணி செய்த பவுலடியாரை போல நம்முடைய பணிவிடை பெரிதோ சிறிதோ அதை உண்மையாய் தாழ்மையோடு செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துவோம். அதுவே பிரதானமாய் கொண்டிருப்போம். உலகத்தினுடைய ஐஸ்வர்யங்கள், உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், மனிதர்களாலே புகழப்படுவது, இப்படியெல்லாம் நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம வேஸ்ட் ஆயிரும். ஆண்டவரே என்னை பெஸ்ட்டாக மாற்றுன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.